வணக்கம் மக்களே, நான் உங்கள் silukkapatti chef. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் ரசம் வைக்கலாம்னு முடிவு பண்ணோம். அந்த நெல்லிக்காய் ரசத்தை எப்படி வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர்றேன். வீடியோ தாமதமானதுக்கு மன்னிக்கணும். எங்களால் அது வந்து லீவு கிடைக்காதனால தான், விடுமுறை கிடைக்காதனால தான் நம்ம கொடுக்க முடியலை. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வெளியாக்குறோம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் ரசத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், மல்லி சிறிதளவு, பச்சை மிளகாய் 6, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு 50 கிராம், தக்காளி 2, நெல்லிக்காய் 8. நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவரம் பருப்பையும் இந்த நெல்லிக்காயும் ப்ரெஷர் குக்கரில் பாயில் பண்ணிடுவோம். 2 விசில் விடுங்க, கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப வைக்காதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த நெல்லிக்காய் மிதக்கிற அளவுக்கு, பருப்பு கொஞ்சமாக இருக்குல்ல அதனால தான் இந்த மாதிரி 2 விசில் வச்சு ப்ரெஷர் குக்கர் வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் போட்ட அந்த கேப்பில் நம்ம ஜீரகத்தையும் மிளகையும் கொர கொரன்னு அடித்து வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி பூண்டு பச்சை மிளகாய் அதையும் கொர கொரன்னு அடித்து வச்சுருவோம். நம்ம அடித்து வச்சோம்ல அந்த ரசத்துக்கு தேவையானது மிளகு, ஜீரகம் இதையும் அடித்தாச்சு. பச்சை மிளகாய் பூண்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அடித்தாச்சு. தக்காளி பழம் அதையும் மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. ஓகே, இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுருவோம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலு ஒரு 100 ml அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த தாளிப்புக்கு வந்து வெந்தயம், கடுகு, இதில் வந்து வரமிளகா வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதில் ஒரு 4 மிளகா 3 மிளகா பிச்சு போட்டுக்குங்க, சும்மா தாளிக்கிறதுக்கு தான். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஸோ நம்ம தாளிப்பை போட்டுடலாம். போட்டு லைட்டாக கிண்டி விட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் போட்ட பருப்பு அங்கிட்டு சைடில் வந்து ஃபயர் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கிறோங்க. ஓகே, படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்ச இந்த கார்லிக்கு இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த டயத்தில் கருவேப்பிலையை போட்டுடலாம்.
பச்சை வாசனை போன அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கிட வேண்டாம். ரைட்டா, ஓகே, வதங்கிடுச்சு. அப்படியே இந்த சீரகம் சோம்பையும் ஜீரகத்தையும் மிளகையும் போட்டுடலாம். இப்போ நான் வைக்கிறது வந்து ஒரு 10 பேருக்கு வைக்கிறேன். உங்கள் வீட்டில் கம்மியாக வேணால் இதை பாதி ஆக்கிடுங்க. இந்த டயத்தில் நம்ம மஞ்சப்பொடி போட்டுடலாம். மஞ்சப்பொடி அந்த எண்ணெயில் வதங்குச்சுன்னா கொஞ்சம் நல்லா சைனிங் நல்லா கிடைக்கும். அப்படியே இந்த பெருங்காயத்தையும் இதில் போட்டுருங்க. போட்டு தக்காளியை தூக்கி ஊற்றிடுங்க. ஓகே, பருப்பு இப்போ வெந்துருச்சு. இந்த பருப்பு வந்து நல்லா டிஸ்க் வச்சு அடிச்சுக்கிடுங்க. ஒரு வேளை உங்களுக்கு வேகலைன்னா, உங்களுக்கு வேகலைன்னு தெரிஞ்சால் தனியாக கூட நீங்கள் பாயில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. இல்லை கூட 2 விசில் விட்டுருங்க. ஓகே, இப்போ இதை ஊற்றிடலாம். விட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறணும். ஓகே, அந்த டயத்தில் நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நுரக்கட்டி வரட்டும். மல்லியை வந்து நல்லா நச்சு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வாசம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடைசியாக போட்டுக்கலாம் உப்பும் மல்லியும். நம்ம தண்ணி வந்து ஒரு 1.5 லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். இது மினிமம் ஒரு 8 பேர் சாப்பிட்லாம். நெல்லிக்காய் நல்லா குழஞ்சிருச்சு. ஸோ அதை ஊற்றி சாப்பிடும்போதே நெல்லிக்காய் வந்து ஒதுக்கிலாம் வைக்க மாட்டேன், கடிச்சு சாப்பிட்ற மாதிரிலாம் வராது. ஏன்னா நான் ஆல்ரெடி ப்ரெஷர் குக்கரில் 2 விசில் சொல்லியிருந்தேன், ஆனால் கொஞ்சம் வேகலை. அதனால் நான் கூட 2 விசில் 4 விசில் வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சு பருப்புலாம். இப்போ நான் ஏன் உங்களுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து இடித்து ப்ரெஷர் குக்கரில் போட்டேன்னா நல்லா குழஞ்சிரும். ஸோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு வந்து பருப்பும் நல்லா குழஞ்சிரும். பார்த்தீங்களா, நல்லா ஒரு உங்களுக்கு எல்லாமே கலர் நல்லா இருக்குது. அவ்வளோதான். கொஞ்சம் கொதிக்கட்டும். நுரக்கட்டி வந்தோன்னா நம்ம உப்பு போட்டுடலாம். ஓகே, நமக்கு இப்போ ரசம் நுரக்கட்டி வந்துருச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உப்பு மல்லி இலையும் போட்டுடலாம். மல்லித்தலையை போட்டுட்டு உப்பு போட்டுடலாம். இறக்கும்போது உப்பு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம நெல்லிக்காய் ரசம் தயாராகிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. புளிக்கு ஆப்போசிட்டாக புளி இல்லாமல் நம்ம நெல்லிக்காய், இது வந்து நமக்கு வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது. உங்களுக்கே தெரியும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப டைரெக்டாக வந்து சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப புளிக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்துருந்துச்சிங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.